Demonte Colony 2 பழிக்கு பழி எப்படி இருக்க போகுது? Demonte Colony 2 ஓட trailer release ஆயிடுச்சு. ஸோ லுக்கிங் டெரிஃபை நல்லாவே இருக்கு. அண்ட் படம் கிராண்ட் ஸ்கேல்ல இருக்குன்றத ட்ரைலரை பார்த்தாலே தெரியுது. Demonte Colony பார்ட் 1 எவ்வளவு பெரிய சக்சஸ்ன்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த ட்ரைலரோட ஸ்டார்டிங் சீக்வன்ஸை பார்த்தாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும் பார்ட் 1ஓட கண்டினியூவேஷன் தான் இருக்க போகுது இந்த படம். கொஞ்ச நாள் முன்னாடி நம்ம அருள்நிதி இன்டர்வியூல என்ன சொல்லியிருந்தாருன்னா, இப்போ பார்ட் 2 வந்து 2023ல ரிலீஸ் ஆகுதுன்னா நாங்க பார்ட் 4க்கும் பிளான் பண்ணியிருக்கோம். அது 2027ல ரிலீஸ் ஆகும். அண்ட் 2023 2027க்கு நடுவுல நடக்கிறத வந்து நாங்க 2025ல பார்ட் 3 ரிலீஸ் பண்ணுவோம். இப்போ பிளான் படி எல்லாம் கரெக்டா போச்சுன்னா இது எல்லாமே நடக்கும். இந்த கதையே அப்படிதான் ரெடி பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அருள்நிதியே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு. அஜய் ஞானமுத்தோட கரியர்லயே one of the best movie Demonte காலனின்றத நம்ம டெஃபினட்டா சொல்லலாம். அண்ட் அதோட கண்டினியூவேஷனை நல்லா கிராண்ட் ஸ்கேல்ல எடுத்திருக்காரு. மொத்த ட்ரெய்லர்லயே அருள்நிதி அண்ட் பிரியா பவானி சங்கரை தான் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆஃப்டர் 8 இயர்ஸ் பார்ட் 2 வந்து எடுக்கிறாங்க. பார்ட் 1ல ரொம்ப சிம்பிளா வச்சிருப்பாங்க. ஹீரோ அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஒரே ரூம் உள்ள ஓவராலாவே த்ரில்லா கொண்டு போய் ரொம்ப சஸ்பென்ஸோட முடிச்சிருப்பாங்க. அண்ட் ட்ரெய்லரோட ஸ்டார்டிங்ல பார்ட் 1ல எண்ட்ல நடந்த சீக்வன்ஸ இங்க ரிமெம்பர் பண்றாங்க பிளாக் அண்ட் ஒயிட்ல. அண்ட் பார்ட் 1ல ஜோசியக்காரர் எப்படி இறந்தாரு அண்ட் டிமாண்டிக் ஃபேமிலிக்கு வந்து நடந்த சம்பவம் வந்து யார் மூலியமா நடந்துச்சுன்ற மாதிரி எல்லாம் எத்தனையோ கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ற மாதிரியான சுச்சுவேஷன் விட்டுருப்பாங்க. அதை எல்லாமே இந்த பார்ட் 2ல ஃபுல்ஃபில் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அண்ட் இந்த ட்ரெய்லர்ல எவ்வளவோ ஹாலிவுட் படத்தோட ரெஃபரன்ஸ் இருக்குன்றத நம்ம பார்த்தாலே தெரியுது. இந்த ட்ரெய்லரை பார்க்கும் போதே தெரியுது பிரியா பவானி சங்கர் தான் மெயின் ரோலா இருக்க போறாங்க. அவங்கள நோக்கி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோரி நகர போகுதுன்னு நினைக்கிறேன். அண்ட் ஒரு டைலாகாவே அவங்க சொல்லுவாங்க, அருள்நிதி இருக்கிறத என்னால உணர முடியுது, அவரோட பிரசன்ஸ் என்னால உணர முடியுதுன்ற மாதிரியான டைலாக்ஸ வந்து அருண் பாண்டியன் சொல்ற மாதிரியே காட்டுறாங்க. அண்ட் எத்தனையோ சீன்ல அவங்கள சுத்தி இருக்கிற டீமன்ஸ வந்து அவங்க பார்க்க முடியற மாதிரியும் அவங்களால உணர முடியுதுன்ற மாதிரியான காட்சிகளையும் காட்டுறாங்க. அண்ட் வில்லனை பொறுத்த வரைக்கும் சேம் பார்ட் 1ல வந்த வில்லனை தான் பிரசன்ட் பண்றாங்க. இங்க அவர் சாத்தான வழிபடுற மாதிரியும் சில பாஸ்ட் சீக்வன்ஸ்களையும் காட்டுறாங்க. அண்ட் ட்ரைலர் ஓவராலாவே நல்லா இருந்துச்சு. அண்ட் ட்ரைலரை டபுளா எவால்வேட் பண்ணதே நம்ம சாம் சிஎஸ் ஓட பேக்ரவுண்ட் ஸ்கோர்னு சொல்லலாம். நல்லாவே ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. அண்ட் ஜம்ப்ஸ்கேர் மூமெண்ட்ஸும் எத்தனையோ இருந்துச்சு. அண்ட் படத்துலயும் டெஃபினட்டா இருக்க போகுது. ஹாலிவுட் ரெஃபரன்ஸ் இதுலயே ரொம்ப ஹையா தெரியுது. படத்துல எவ்வளவு யூஸ் பண்ணிருக்க போறாருன்றது நம்ம படம் பார்த்தாதான் தெரியும். பேய் படத்துல demonte colony 1 வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க. இந்த பார்ட்டும் நல்லா பண்ணிருப்பாங்கன்னு ஹோப் வைப்போம். ஓவராலா ட்ரெய்லர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு நீங்க பாத்துட்டீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்றத டெஃபினட்டா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணிட்டு போங்க. படத்தை ரொம்ப கிராண்ட் ஸ்கேல்ல பண்ணிருக்காங்க. அஜய் ஞானமுத்துவோட ப்ரீவியஸ் படமான கோப்ரா வந்து எதிர்பார்த்த அளவுக்கு வந்து அவருக்கு ஓடல. இந்த படம் வந்து அவருக்கு கை கொடுக்குமான்றதையும் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நம்ம சோசியல் மீடியாக்கான லிங்க்ஸை வந்து டிஸ்கிரிப்ஷன்லயும் கமெண்ட்லயும் பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. சோ இதை விட ஒரு ஆசமான வீடியோல மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.